PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. TR ராஜேந்திரன் அவர் நடிப்பில் வெளிவந்த திரைப்படங்களில் வெள்ளி விழா ஓடிய திரைப்படங்களை தான் வரிசையாக இன்று நான் பார்க்க போகிறோம். TR ராஜேந்திரன் என்றாலே அந்த காலகட்டத்திலிருந்து இசையமைப்பாளர், பாடகர் மற்றும் இயக்குனர் எல்லாமே ஆரம்பத்திலிருந்து ஃபினிஷிங் வர இவரே அவர் ஒரு படத்தை எடுத்துக்கிடுவார். அப்படி பார்த்தீங்கன்னா தமிழ் திரையுலகில் பெண்களை தொடாமல் நடிக்கக்கூடிய ஒரு நடிகர் யார் என்றால் TR ராஜேந்திரன் அவர்கள் தான். இவர் நடித்த திரைப்படங்களில் பார்த்தீங்கன்னா 175 நாள் 200 நாள் கலந்து ஓடிய வெள்ளி விழா கொண்டாடிய திரைப்படங்களை தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். மொத்தம் ஒரு 8 வெள்ளி விழா திரைப்படங்களை கொடுத்துள்ளார். அது என்னென்ன திரைப்படங்கள் என்று நாம் வரிசையாக பார்க்கலாம் வாருங்கள். TR ராஜேந்திரன் இயக்கத்தில் வந்த வெள்ளி விழா படங்களை வரிசையாக ஒன்றொன்றாய் பார்க்கலாம். முதலாவதாக 1983ஆம் வருடம் வெளிவந்த தங்கைக்கொரு கீதம். இந்த திரைப்படத்தை இயக்கியவர் TR ராஜேந்திரன். இந்த படத்திற்கு இசையமைத்தவர் TR ராஜேந்திரன் அவர்கள் தான். இந்த திரைப்படத்தில் சிவகுமார், TR ராஜேந்திரன், ஆனந்தபாபு, நளினி மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் பல திரையரங்குகளில் 175 நாள் கடந்து ஓடி மிக பிரம்மாண்டமான வெள்ளி விழா கொண்டாடிய ஒரு சிறந்த திரைப்படம். மதுரை, சென்னை, திண்டுக்கல், கோவை மற்றும் பல இடங்களில் இந்த திரைப்படம் 175 நாள் கடந்து மிக சிறந்த ஒரு பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு கலெக்ஷனை கொடுத்த திரைப்படமாக தங்கைக்கோர் கீதம். இந்த திரைப்படம் பல திரையரங்குகளில் 100 நாளும் பல திரையரங்குகளில் 125 நாளும் 180 நாள் கடந்து ஓடிய மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா படமாக அன்று கொண்டாடப்பட்டது. TR ராஜேந்திரன் அவர்கள் திரைப்படங்களில் இந்த திரைப்படம் மிக பிரமாதமான வெள்ளி விழா கொண்டாடிய ஒரு திரைப்படம். இரண்டாவது திரைப்படம் உயிருள்ள உஷா. இந்த திரைப்படம் 1983ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் TR ராஜேந்திரன். இந்த படத்திற்கு இசையமைத்தவர் TR ராஜேந்திரன் அவர்கள் தான். இந்த திரைப்படத்தில் நளினி, TR ராஜேந்திரன் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா ஒரு லவ் அண்ட் ஸ்டோரி தான். இவர் படத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், பெண்களை தொடாமல் நடிக்கக்கூடிய ஒரு நடிகர் தான், எம்ஜிஆரின் ரசிகர். இந்த திரைப்படமும் பல திரையரங்குகளில் 175 நாள் 150 நாள் கடந்து மதுரை, திண்டுக்கல், திருநெல்வேலி, நாகர்கோயில் மற்றும் நடனா பல திரையரங்குகளிலும் சென்னையிலும் இந்த திரைப்படம் 175 நாள் கடந்து மிக பிரமாதமாக ஓடியது. வெள்ளி விழா கொண்டாடிய ஒரு சிறந்த திரைப்படம் TR ராஜேந்திரன் அவர்கள் உயிருள்ள உஷா. இந்த திரைப்படம் கோவை, திண்டுக்கல், நெல்லை, பாம்பேயிலும் மற்றும் தென்காசி, நாகர்கோயில் பல இடங்களில் வெள்ளி விழா கொண்டாடிய மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படம் இதுதான். இந்த திரைப்படத்தில் பொதுவாக 80ஸில் பார்த்தீங்கன்னா டி ராஜேந்திரன் படங்கள் என்பாரே ரசிகர்கள் அதிகமாக இருந்தாலும் இவர் படத்தை விரும்பி பார்ப்பாங்க. குடும்ப படமாக இருக்கும். வெள்ளி விழா கொண்டாடிய திரைப்படம். மூன்றாவது வெள்ளி விழா திரைப்படமாக ஒருதலை ராகம். இந்த திரைப்படம் 1980ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் நடிகராக சங்கர் நடித்திருப்பார். ரூபா, சந்திரசேகர், TR Rajendran மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த படத்தில் உள்ள பாட்டெல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இன்றும் பேசப்பட அளவுக்கு ஒருதலை ராக படம். அன்றைய காலகட்டத்தில் 80களில் பார்த்தீங்கன்னா இந்த படம் மிக பிரமாதமாக 350 நாள் ஓடிய மிக பிரமாதமாக கொண்டாடியது. மதுரை அலங்காநல்லூர் போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு வருடம் கடந்து ஓடியிருக்கு. இவருக்கு பேர் சொல்கிற அளவுக்கு இந்த படத்தில் என்னென்னா அவரோட பேரை மறைச்சிட்டாங்க. இந்த படத்திற்கு எழுத்து, இயக்கம், இசை எல்லாமே இவர் தான் பண்ணியிருந்தார். கடைசியில் பார்த்தீங்கன்னா அவர் நண்பர் ஒருத்தரோட பேர் இந்த படத்தில் இடம்பெற்றது. மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படம். நான்காவது வெள்ளி விழா திரைப்படம் உறவை காத்த கிளி. இந்த திரைப்படம் 1984ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் TR ராஜேந்திரன் தான் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் TR Rajendran. இந்த படத்தில் ராஜேந்திரன், சரிதா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் மிக பிரமாதமாக ஓடிய வெள்ளி விழா கொண்டாடிய திரைப்படம். ஐந்தாவது வெள்ளி விழா திரைப்படம் மைதிலி என்னை காதலி. இந்த திரைப்படம் 1986ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் டி ராஜேந்திரன். இந்த திரைப்படத்தில் ஸ்ரீவித்யா, அமலா மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு வரவேற்பு. திரையரங்குகளில் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு கலெக்ஷன் கொடுத்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் மதுரை, கோவை, திண்டுக்கல், சென்னை போன்ற பல இடங்களில் சங்கம், சத்தியம் போன்ற பல திரையரங்குகள் இந்த திரைப்படம் 175 நாள் கடந்து ஓடி மிக பிரமாதமான வெள்ளி விழா கொண்டாடிய மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படம். இந்த திரைப்படம் ஒரு குடும்ப திரைப்படமாக இருந்தாலும் திரையரங்குகளில் கலப்புற அளவுக்கு டிஆர் படங்கள் ஓடிய திரைப்படம். அடுத்த பார்க்க போகிற வெள்ளி விழா திரைப்படம் சம்சார சங்கீதம். 1989ஆம் வருடம் TR ராஜேந்திரன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் ரேணுகா, கௌதமி மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தில் லிட்டில் சூப்பர் ஸ்டார் சிம்பு அவர்கள் நடித்திருப்பார்கள். திரைத்துறையில் பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவர் பையன் சிம்புவை நடிக்க வச்சிருப்பார். இது 34வது வயதிலே இந்த படம் வெளிவந்தது. அவர் இந்த பிறந்த நாளை மிக பிரமாதமாக ஏழைகளுக்கு நிறைய தான தர்மம் பண்ணார். பெரிய விஷயம். சம்சாரம் சங்கீதம் திரைப்படத்தில் மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழாவை கொண்டாடப்பட்ட அந்த திரைப்படம். திரைப்படத்தில் வந்த கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தான தர்மம் உதவுனார். லிட்டில் சிம்பு அவர்களை இந்த திரைப்படத்தில் நிலைநாட்டி வரிசையாக சின்ன பிள்ளையிலேருந்து அப்படியே கொண்டு வந்து அப்படியே ஒரு நடிகனாக்கியதுக்கு முதல் ஒரு நடிகனாகினதுக்கு டிஆர் அவர்கள் ரொம்ப பாடுபட்டு தான் அவரோட படத்தில் கொண்டு வந்து தான் திரைத்துறையில் பெரிய லெவலுக்கு வந்தார். சம்சார சங்கீதம் 34ஆம் வயதில் TR ராஜேந்திரன் மிக பிரமாதமாக வெள்ளி விழா கொண்டாடியது. ஏழாவது வெள்ளி விழா திரைப்படம் எங்க வீட்டு வேலன் 1992ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் ராஜு, ரேணுகா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். லிட்டில் சூப்பர் ஸ்டார் சிம்பு அவர்களும் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் ஒரு முருகர் சார்ந்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு கலெக்ஷன், திரையரங்கில் நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்தது. இந்த திரைப்படத்தில் எங்க வீட்டு வேலன் பாட்டு, ஃபைட்டு, ஹிட்டு எல்லாமே சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் லிட்டில் சூப்பர் ஸ்டார் சிம்பு அவர்கள் தான் முழுமையாக நடித்திருப்பார். இந்த திரைப்படம் 100 நாள் 175 நாள் கடந்து மிக பிரம்மாண்டமாக ஓடிய ஒரு வெள்ளி விழா கொண்டாடிய ஒரு சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படம் தான் எங்கள் வீட்டு வேலன். பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷன் கொடுத்து சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. பல திரையரங்குகள் கோவை, திண்டுக்கல், நடனா, மதுரை மற்றும் திருநெல்வேலி, நாகர்கோயில், கோவை, கரூர் போன்ற பல திரையரங்குகளில் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா 125 நாள் 174 ஓடி இந்த சிறந்த வெள்ளி விழா படம் கொண்டாடியது. எட்டாவது வெள்ளி விழா திரைப்படம் என் தங்கை கல்யாணி. இந்த திரைப்படம் 1988ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் டி ஆர் ராஜேந்திரன். இந்த திரைப்படத்தை சுதா மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு கலெக்ஷன், திரையரங்கில் நல்ல ஒரு வரவேற்பு, பல திரையரங்குகள் 175 நாள் கடந்து ஓடிய லிட்டில் சூப்பர் ஸ்டார் இதில் குழந்தையாக நடிச்சிருப்பார். இந்த படம் பார்க்கறதுக்கும் நல்ல ஒரு கருத்துள்ள ஒரு திரைப்படமாக இருக்கும். என் தங்கை கல்யாணி மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படம். பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்தது, சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. டிஆர் நடித்த திரைப்படங்களில் வெள்ளி விழா ஓடிய திரைப்படங்களை வரிசையாக பார்த்தோம். 8 திரைப்படங்கள் வெள்ளி விழா கொடுத்துள்ளதாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம். டிஆர் நடித்த திரைப்படங்கள் வரிசையாக மொத்தம் டாப் 10ல் போடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.